வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். எளியோரை ஏமாற்றி பிழைப்பவன் இறுதி காலத்தில் இறைவனிடம் ஏமாந்து போகிறான். உங்கள் நேரத்தை ஒழுங்குபடுத்தினால் நீங்கள் ஒழுங்காக மாறிவிடுவீர்கள். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டால் அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றி பாதைக்கு வழிகாட்டும். சந்தர்ப்பம் கிடைத்தால் ஒரு திறமையற்றவன் உயர்ந்து விடுவதும் உண்டு. சந்தர்ப்பம் கிடைக்காததால் ஒரு திறமையானவன் இருந்த இடம் தெரியாமல் போவதும் உண்டு. உன்னை நம்பி பழகுபவர்களை விட்டுவிட்டு உன்னில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நீ இடம் கொடுத்தால் தனிமையில்தான் உருக வேண்டும். தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்துவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதையும் முக்கியம். உங்கள் தகுதியை உயர்த்தி கொள்ள தகுதியுள்ள மனிதர்களிடம் பழகுங்கள். தவறான நபருடன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். மனிதர்கள் முன்பாக நல்ல பெயர் வாங்குவதை விட மனசாட்சி முன்பாக நல்ல பெயர் வாங்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் நீ எவ்வளவு வசதியான இடத்தில் வாழ்ந்தாலும் வருந்திய நிலையையும் வளர்ந்த நிலையையும் என்றைக்கும் மறவாதே. அந்த அனுபவம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் திருந்துவதற்கும் சில இடங்களில் அடிபட்டுத்தான் ஆக வேண்டும். தெளிவற்ற சிந்தனையே உலகில் பல பிரச்சனைகளுக்கு காரணம். ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பு பலமுறை சிந்தித்து செயல்படு. யாரையும் கேவலமாக நினைக்காதீர்கள். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். பொழுதுபோக்கே இல்லாமல் உழைப்பதும் தவறு, உழைப்பே இல்லாமல் பொழுதுபோக்குவதும் தவறு. வாழ்க்கை பயணத்தில் பிறர் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனம் சரியாக இருப்பின் திருத்திவிட்டு செல்லுங்கள், தவறாக இருப்பின் சிரித்துவிட்டு செல்லுங்கள். விதியும் சதியும் ஒரு நபரை வீழ்த்த நினைத்தாலும் அவர் செய்த தர்மம் அனைத்தும் அவரை சரியான நேரத்தில் காப்பாற்றும். மற்றவர்கள் தன்னுடைய மனதினை வேதனை அடைய வைக்கக்கூடாது என்று நினைக்கும் நாம் பிறர் வேதனை அடையும்படி நாமும் நடந்து கொள்ளக்கூடாது என்று நினைக்க வேண்டும். தரம் தாழ்ந்து யாரிடமும் கெஞ்சாதே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். இழப்பவன் ஒரு நாள் பெறுவான், பெறுபவன் ஒரு நாள் இழப்பான். இதுவே படைப்பின் விதி. எத்தனையோ கவலைகள் நம்மிடத்தில் உண்டு. அவற்றை எண்ணிக்கொண்டு இருந்தால் மீள முடியாது, சொல்லிக்கொண்டு இருந்தால் வாழ முடியாது. உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்கள். எல்லாரையும் எல்லா காலத்திலும் திருப்திப்படுத்த முடியாது. எப்பொழுதும் அடுத்தவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மட்டும் வாழாதீர்கள்.
பிள்ளைகளுக்கு தர்மத்தை போதிக்காவிட்டால் மற்றவர்களிடம் இருந்து அதர்மத்தை கற்றுக்கொள்ள நேரிடும். பிரச்சனைகள் நம் முன்னே வரும்போது அதை துணிவுடன் எதிர்கொள்ளும் போது எளிதாக கடக்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.